தமிழ் சினிமாவின் சிறந்த குணச்சித்திர நடிகர்களில் ஒருவரான கருணாசும் கதையின் நாயகர்களில் ஒருவரான விமலும் இணைந்து நடித்திருக்கும் போகுமிடம் வெகு தூரமில்லை எனும் திரைப்படம் ரசிகர்களை கண்கலங்க வைக்கும் உணர்வுபூர்வமான படைப்பு என படக்குழுவினர் தெரிவித்திருக்கின்றனர். அறிமுக இயக்குனர் மைக்கேல் கே ராஜா இயக்கத்தில் உருவாகியிருக்கும் போகுமிடம் வெகு தூரமில்லை எனும் திரைப்படத்தில் விமல், கருணாஸ், மேரி ரிக்கெட்ஸ், ஆடுகளம் நரேன், மனோஜ்குமார், பவன், அருள்தாஸ், தீபா சங்கர், சார்லஸ் வினோத், வேல ராமமூர்த்தி உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். டெமில் சேவியர் எட்வர்ட்ஸ் ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த திரைப்படத்துக்கு என்.ஆர். ரகுநந்தன் இசையமைத்திருக்கிறார். அமரர் ஊர்தி வாகனத்தை இயக்கும் இரண்டு மனிதர்களின் வாழ்வியலை மையப்படுத்தி தயாராகியிருக்கும் இந்த திரைப்படத்தை ஷார்க் 9 பிக்சர்ஸ் என்னும் பட நிறுவனம் சார்பில் தயாரிப்பாளர் சிவா கில்லாரி தயாரித்திருக்கிறார். இப்படத்தினை பார்வையாளர்களுக்கு அறிமுகப்படுத்தும் நிகழ்வு சென்னையில் நடைபெற்றது. அப்போது படக்குழுவினருடன் இயக்குனர் செந்தில்நாதன், பாடலாசிரியர் கவிஞர் சினேகன், இயக்குனர் தினகரன், தயாரிப்பாளர் தேனப்பன் உள்ளிட்ட பலர் சிறப்பு அதிதிகளாக பங்கு பெற்றனர்.